ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. எல்லாருமே வந்து garden indoor plant, outdoor plant, பூச்செடி இது மாதிரி தான் கேட்குறீங்க. வாட்ஸ்அப்லேயும் கேட்குறீங்க, அந்த இதில் கமெண்ட்லேயும் கேட்குறீங்க. சரி, உங்களுக்காக கொடுக்கலான் இருக்கேன். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இந்த பிளான்ட்டு வந்து நான் நிஜமாவே இவ்வளோ பெரிய பிளான்ட்டு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். ஃபோர் சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லி ஃபைவ் ஃபிஃப்டி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் இல்லை இல்லை ஃபோர் ஹண்ட்ரட் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினேன். இது ரொம்ப இது நேம் எனக்கு மறந்து போச்சு. இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே இந்த இலையெல்லாம் பாருங்கள், ரொம்பவே அப்படியே ஒரு மாதிரி சைனிங்காக, அது ஒரு மாதிரி ரொம்ப சில்கியாக ரொம்ப அழகாக இருக்கும். வளவளப்பாக ரொம்ப நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஹைட்டுமே நல்லா வரும். இது வந்து மணி பிளான்ட் மாதிரி தான். இது வந்து கிளைம்பிங்காகவும் போகும். செடியாக நீங்கள் பாட்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ராசியான செடி இதுன்றாங்க. அதுக்கப்புறம் இதுவுமே பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் வந்து கொடுக்கும். நம்ம வீட்டில் வந்து இன்டோராக வச்சுக்கும்போது, பெட்ரூம்லேயோ இல்லைன்னா ஹால்லேயோ வச்சுக்கும்போது நல்லா சூப்பராக வந்து உங்களுக்கு ஆக்சிஜன் நல்லா கிடைக்குங்கிறாங்க. இது ஒரு வெரைட்டி ஸ்னேக் பிளான்ட்டில், அது ஒரு வெரைட்டி ஸ்னேக் பிளான்ட்டில். எல்லாருமே வந்து எனக்கு இன்டோர் பிளான்ட்டு கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஏன்னா இன்டோர் பிளான்ட்டு தான் காஸ்ட்லியான பிளான்ட்டு. நான் கொடுக்குற காய்கறியோ மற்ற இதோ எதுவுமே வந்து காஸ்ட்லி கிடையாது. இதெல்லாம் வந்து ஜிஜி பிளான்ட்லாம் நீங்கள் வெளியில் போனீங்கனாக்கா டூ ஃபிஃப்டி இல்லாமல் வாங்க முடியாது. அதுவுமே உங்களுக்காக கொடுக்கலான் இருக்கிறேன். அப்புறம் மணி பிளான்ட்டு, மணி பிளான்ட்டுமே வந்து எல்லாருக்குமே கொடுக்கலான் இருக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன். கீழே வந்து ஒரு நல்லா கொடி ஏற்றி விட்ருக்குறேன். நிறையா இருக்குது, நம்ம இதுவுமே கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இது ஒரு பிளான்ட்டு. இது வந்து ஹேங்கிங். இப்போ வந்து ஒரு தொட்டி தொங்க விட்றீங்களா, அதில் நீங்கள் தொங்க விட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சைடு சைடாக பிரான்ச் வந்து சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். அதே இது பிளான்ட் எப்படி தொங்கும் சைடில் சைடில் அந்த மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் ஹேங்கிங்கில் தான் வச்சுருந்தேன், அது காஞ்சி போயிடுச்சு. இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன டெட்டில் வைனா, டெட்டில் வைனா என்னமோ சொல்லுவாங்க. இது ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் ஆறு அடி கூட வளர்த்துக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் தொட்டி மாதிரி அப்படியே ரவுண்டாக கட் பண்ணிங்கன்னா அப்படியே பால் மாதிரி பச்சை பசேன்னு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுவுமே கட்டிங் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் டேபிள் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் எல்லோ, அப்புறம் வந்து டபுள் ஷேடு பிங்க்கு, அந்த கலர் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் அந்த டெட்டில் ஒயின்னு சொன்னேன் இல்லையா, அதோட ம வெரைட்டி மாதிரி தான் இது. நேமுமே எனக்கு மறந்து போச்சு. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே நல்லா எவ்வளோ ஹைட்டு வேணால் விட்டுக்கலாம். பாருங்கள், நான் அஞ்சு அஞ்சரை அஞ்சே கால் அடி இருக்கிறேன். எனக்கு வந்து இடுப்பு வரைக்குமே இருக்குது, அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. ஆனால் நல்லா வளர்ந்துருக்கு, இன்னுமே வளர்ந்துக்கிட்டே தான் போகும். நான் தான் க அதை எடுக்காமல் வச்சுருக்கேன். அப்புறம் அவங்களுக்கு பேப்பர் கட்டிங்குமே கொடுக்கலான் இருக்கிறேன்.
அப்புறம் மல்லிகை, இது செம்பருத்தி. செம்பருத்தி வந்து இது ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். நல்லா டார்க் ரெட்டு சூப்பராக இருக்கும். அதுவுமே நான் வந்து கட்டிங் கொடுக்க போகிறேன். அப்புறம் மல்லிகை, மல்லிகையும் கட்டிங் கொடுக்கலான் இருக்கேன். மல்லிகை கட்டிங் வருமானா சூப்பராக வருங்க. நான் மூணு குச்சி வச்சேன், மூணு குச்சியுமே எனக்கு தழைஞ்சு வந்துருச்சு. அதே மாதிரி இது பாருங்கள், எக்ஸோரா. இது வந்து இட்லி பூம்பாங்கல்ல, இது என்னோடது வந்து ரொம்ப இது டூ இயர்ஸ் பிளான்ட்டுங்கும்போது நீங்கள் வச்சிங்கன்னா குச்சி உடனே துளுத்து வந்துடும். அதே மாதிரி துளிர் வரும்போதே பூ வந்துடும். அவ்வளோ இது. ஏன்னா இது வந்து அவ்வளோ பூ வருங்க. இலைக்கு இலை பூ இருந்தது. அந்த பழைய வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பூவு. அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு மூணு குச்சி எடுத்துகிட்டு வந்து சரி ந நட்டு வச்சேன். மூணில் ஏதாவது ஒன்று வருமா வராதான்னு. ஆனால் மூணுமே வந்துருச்சுங்க எனக்கு. மூணு குச்சியுமே வந்துருச்சு. அதனால் சரி அதை பிரிக்கலாமா வேண்டாமா இல்லை அப்படியே தொட்டியோடு வைக்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கிறேன். இதுவுமே கொடுக்குறேன். அப்புறம் இந்த இந்த செம்பருத்தி வந்து இது ஒரு மாதிரி உள்ள டபுள் கலர் மாதிரி இருக்கும். டபுள் அடுக்கா டபுள் அடுக்கு மாதிரி இருக்கும். இதுவுமே நல்லாயிருக்கும். ரெட்டு, டார்க் ரெட்டு இதுவுமே கொடுக்குறேன். எல்லாமே சின்ன சின்ன கட்டிங்கு கொடுக்குறேன். ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக வரும். அப்புறம் மணி பிளான்ட்டில் எனக்கு நிறையா இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு தான் கொடுக்கணும். இதை க்ரோத் பண்ணி நெக்ஸ்ட்டு தான் கொடுக்கணும். எதுக்காக இதை காமிக்கிறேன்னா, நீங்கள் மூணு வகை நான் மணி பிளான்ட் ஒரு வாட்டி காமிச்சிங்க இல்லையா, அது தாங்கங்கிறீங்க. என்கிட்ட அந்த இருக்கிறதே இந்த இதுதான். இதை நான் க்ரோத் பண்ணி பெருசாக வளர்த்ததுக்கப்புறம் தான் நான் இதுலேருந்து ஃப்ரீயாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும். சரிங்களா? அப்புறம் வந்து தயவு செஞ்சு நெக்ஸ்ட்டு எனக்கு வந்து இப்போது வாங்கின சில பேர் சில பேர் முக்கால்வாசி பேர் வந்து க எனக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாதுங்க. அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் வந்து என்னன்னாக்கா என்னை ரொம்ப ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்க. அதாவது கொரியர் அனுப்பி ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளேயே எனக்கு நூறு கால் பண்ணுறாங்க. எனக்கு அதை அட்டன் பண்ணி எனக்கு ஏன் கொடுத்தோம் இந்த இந்த டீ இந்த வாட்டி தான் எனக்கு இந்த மாதிரி ஆளுங்க வந்துட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு ஒன்றும் புரியல. சென்ட் ஆகிறதுக்குள்ளேயுமே எனக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபது எண்பது கால் பேசிட்டேங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்டா இது தேவையாங்கிற மாதிரிலாம். ஏன்னா இது டிப்ரெஷன் மாதிரி ஆகி போகுது. ரொம்ப டார்ச்சர் பண்ணும்போது டிப்ரெஷன் மாதிரி. அடுத்த செட்டு தயவு செஞ்சு இந்த மாதிரி அர்ஜென்ட் படுறவங்க என்னோட என்கிட்ட விதையோ கட்டிங்கோ கேட்காதீங்க. ஏன்னா எனக்கு வந்து அனுப்பவே முடியலங்க. எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ தானேங்க அனுப்ப முடியும். நீங்கள் காசு நாற்பத்தஞ்சு ரூபா நீங்கள் கொரியருக்கு தான் பண்ணுறீங்க, எனக்கு பண்ணலை. எனக்கு வந்து சேலரியாக கொடுக்குறீங்க. அதிகாரமாக கேட்குறாங்க. எப்போங்க அனுப்பி அனுப்புவீங்க, அனுப்பிட்டீங்களாங்க, என்னங்க வரவே இல்லை.
இதில் ஒரு ஹைலைட் என்னன்னாக்கா, கொரியர் ஒரு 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 ரெண்டு பேர் அது மாதிரி பண்ணாங்க. காசு அனுப்புறது மத்தியானம் ரெண்டு மணிக்கு அனுப்பியிருக்காங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு காசு வந்துருச்சுங்களா, அனுப்பிட்டீங்களா, விதையெல்லாம் எல்லாத்தையும் அனுப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. இது என்ன மிஷினா டக்கு டக்குன்னு எடுத்து இது பண்ணுறதுக்கு? ஏங்க விதை பிரித்து அதை வந்து பேக் பண்ணி அது அதில் நேம் எழுதி ஒருத்தங்களை பிடிச்சி நான் அனுப்ப வேணாமா? அதுக்காக ஒரு நான் ரெண்டு மூணு நாள் டைம் கொடுக்க மாட்டிங்களா? தயவு செஞ்சு நான் அடுத்த வாட்டி வந்து விதை கேட்குறவங்களோ இல்லை கட்டிங் கேட்குறவங்களோ இந்த மாதிரி அர்ஜென்ட் படுறவங்க தயவு செஞ்சு கேட்காதீங்க. அது வரலன்னா உங்களுக்கும் அது டென்ஷனு, எங்களை டென்ஷன் பண்ணுறீங்க. நான் ஏதோ ஒரு ஹா டைம் பாஸுக்காக வந்து யூடியூப்பில் வந்து சேனலில் வீடியோ போட்டுட்ருக்குறேன். என்னமோ என்னை வந்து பிஸ்னஸ் என்ன வியாபாரம் பண்ணுற மாதிரியே என்னை முடிவு பண்ணிட்டீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. அதில் சில பேர் அர்ஜென்ட் பண்ணுறனால இதில் வந்து பொறுமையாக வாங்குறவங்களுக்கு கூட பாதிப்பு தான். அது பாருங்களேன், ஃபாஸ்ட்டாக போகணுங்கிறதுக்காக ஸ்பீட் கொரியர்னாக்கா அது எக்ஸ்ட்ரா சார்ஜ் அவங்கக்கிட்டேயும் வாங்குற மாதிரி ஆகுது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணால் உங்களுக்கு கொரியர் காசும் வந்து கம்மியாக தான் ஆகும். Forty rupees forty five rupees அவ்வளோதான் ஆகும் ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்புறதுனால. இப்போ என்னன்னாக்கா அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க இந்த வாட்டி வந்து ஒரு ஐயோ அர்ஜென்ட் படுறாங்களேன்ட்டு ரெண்டு ரெண்டு மணி வரைக்குமே விதை வந்து பேக் பண்ணிகிட்ருக்குறேன். கஷ்டப்பட்டு அனுப்பியுமே கமெண்ட்டில் பார்த்தீங்களா, சும்மா வந்து வீடியோவுக்காக வந்து வியூஸுக்காக கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்கினவங்க கொரியர் வந்ததும் தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. Okay, bye.